Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான். என்ன இன்னும் ஆரம்பிக்கலையா? ஆமாம், இப்போதுலேருந்து பில்டப் ஸ்டார்ட் பண்ணணுமா இல்லையா? நம்ம புது வருஷம் வந்தாச்சு, கட கடன்னு ஓடிடும் டைம். எஸ், டோர்னமெண்ட் முடிஞ்ச கிட்டத்தட்ட பதினாலு ஆயிடுச்சு. ஆமாம், ரைட், என்ன பேச போகிறேன்? கோச் சேரன் அண்ணா பற்றி கொஞ்சம் பேசலாமா? ரைட், நிறைய பேர் பேச கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆல்ரெடி நாங்கள் எந்தெந்த ரீட்டைல் லிஸ்ட், நான் என்னோட ரீட்டைல் லிஸ்ட் போட்டேன். யார் யாருன்னு ஆறு பேர். ரிலீஸ் லிஸ்ட்டு ஒரு எட்டு ஒம்பது பிளேயர் போட்டிருக்கேன். தனி வீடியோ பார்க்காதவங்க போ பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க டக்குன்னு. கோச் சேரன் அண்ணா தேவையா இல்லையா? ரைட், ஒரு டீம்னா கோச் கண்டிப்பாக இருக்கணும். நம்மளுக்கு ரெண்டு கோச் இருந்தாங்க. ஆமாம், உதயகுமார் அவர் என்ன டியூட்டின்னு எனக்கே தெரியல இன்னும். டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி நிறைய ஆக்டிவாக பார்த்தேன். டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் இல்லை. ஸ்ட்ராட்டஜி கோச்சுன்னு ஒரு டைட்டில் வேறு கொடுத்தாங்க சேரன் அண்ணாக்கு. அது எதுக்கு ஸ்ட்ராட்டஜின்ற வார்த்தைன்னு எனக்கு தெரியல. நாற்பது நிமிஷம் கேமில் சேரன் அண்ணா வேணுமா வேண்டாமான்றது முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இவரோட பர்ஃபார்மன்ஸை தெரியணும். இவரோட பர்ஃபார்மன்ஸ்னால் கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரியாது. ஏன்னா மேட்டில் அவர் விளையாடல. மேட்டில் விளையாண்ட பசங்களுக்கு பின்னாடி நிற்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ தோத்துட்டு வரோம் பாருங்கள். கம்பீர் கோச், அவரை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பத்து வருஷமாக தோக்காமல் இருந்தோம் Australia test series. One day T டுவெண்ட்டிலாம் விடுங்க, டெஸ்ட் சீரிஸ் தான் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கிரிக்கெட். தோ சிட்னியில் தோத்துட்டு வராங்க. ஆனால் ஆல் ஸ்டார் கபடி ஜெயிச்சுட்டு வந்தாங்க மெல்பர்ன் போயிட்டு. எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச விஷயமே ஒன்றே ஒன்று தான், பர்தீப் நர்வால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ரியலி நான் சந்தோஷத்தில் சிரிக்கிறேன். நைஸ் டு சி. டேலண்ட்டை வந்து மதிக்கணுங்க. அஸ்வின் எல்லாம் பாதியிலே அமுச்சு விட்டாங்க. ரோஹித் சர்மா எது நீயா நானா நீயா நானா இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பர்தீப் நர்வால் ஏன் ஹாப்பியாக இருக்க எனக்கு பிடிச்சிருக்குன்னா, அவர் யூபி யோதாவில் இருக்கும்போது சரி, புல்ஸில் இருக்கும்போது பர்ஃபார்மன்ஸ் டிப் ஆயிடுச்சு. அவர் ஒரு சோகமாக தான் வந்து உட்காருவார். இவருக்குள்ளே இவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்கான்னு நான் பார்த்தேன். பர்தீப் மெல்பர்ன் இந்த ஆல் ஸ்டாரில் அவ்வளோ ஜாலியாக ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்தார். மெயின் கோச் என்ன பண்ண தெரியலன்னு. ஆனால் அந்த சேரன் அண்ணா எல்லா மேட்சுக்கும் வந்தார். எல்லா மேட்சும் பெஞ்சில் இருந்தார். கோச்சுக்காரங்களை பார்த்தேன். அண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயும் வந்தார். முடிஞ்ச அளவுக்கு அவர் சமாளித்தார் டீமை. ரைட், இப்போ அவர் அவர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கா இல்லையா, அவர் ரீட்டைன் பண்ணணுமா வேணாமா, இல்லை புது கோச் வேணுமான்றதுக்கு முன்னாடி சில புள்ளி விவரம் ஸ்டாட்ஸ் சொல்கிறேன். Stats will never lie. புள்ளி விவரம் நீங்கள் இரநூறு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இதே தான் இருக்கும் ஸ்டாட்ஸு. மனுஷங்களோட வார்த்தை வேணால் மாறலாம், ஆனால் இந்த புள்ளி விவரம் மாறாது. பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன், அப்புறம் முடிவு உங்கள்கிட்டே வச்சிடுறேன் விட்டுறேன். நீங்கள் சும்மா வேண்டாமா சேரன் நான். Right, performance overall Tamil Thalaivas இருபத்தி ரெண்டு மேட்ச்சு, எட்டு வின்னு, பதிமூணு லாஸு, ஒரு டை, ஸ்கோர் டிஃப்ரென்ஸ் பதினாறு, ஐம்பது பாயிண்ட் டோட்டல், நைன்த் ரேங்க் வந்தோம். ஸோ சுத்தம், உங்களுக்கு தெரியும் டாப் சிக்ஸ் தான் போக முடியும்னு. தமிழ் தலைவாஸ் டோட்டல் கேம் விளையாண்ட இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் எழுநூற்றி எழுபத்தி ஏழு பாயிண்ட் எடுத்தாங்க. ஆனால் கொடுத்தது எழுநூற்றி அறுபத்தொன்று. அதனால் டிஃப்ரென்ஸ் பதினாறு ப்ளஸில் இருக்குது நமக்கு. கொடுத்ததும் கிட்டத்தட்ட அதே தான், வாங்கினதும் அது கிட்டத்தட்ட அதே தான். ரைட், டோட்டல் பாயிண்ட் நான் சொன்னேன் இல்லையா, எழுநூற்றி எழுபத்தி ஏழு பாயிண்ட்டு. அது வந்து சிக்ஸ்த் ரேங்க் ஓவராலாக இந்த பிகேல. ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து Patna Pirates nine hundred and seventy. அது காரணம் தேவாங்க்.
முந்நூற்றி ஒன்று எடுத்தார் அயான். அந்த ரெண்டு மெயின் ரைடர், அது ரொம்ப முக்கியம். நம்மளோட மெயின் ரைடர்னு பார்த்தீங்கன்னா மோயின் ஷஃபாக்கி நூற்றி பத்தோ என்னமோ தான். அவரை குறை சொல்லலை, அவர் லேட்டாக கொண்டு வந்தது தான் பெரிய குறை இங்கே. ஸோ அதான் பெரிய டிஃப்ரென்ஸ் பாருங்கள். Successful raid percentage Tamil Thalaivas thirty four point twenty nine eighth rank. Patna Pirates successful வந்து ஃபார்ட்டி ஒன் நைன்டி த்ரீ. அதனால தான் உங்கள் ஃபைனல் விளாண்டது. Raid success rate. Successful tackle per match போகிறோம். ஒரு மேட்சுக்கு டேக்கிள் தமிழ் தலைவாஸ் தான் ஃபர்ஸ்ட்டுங்க. இப்போ சொல்லுங்கள், சேரன் அண்ணா வேணுமா வேணாமான்னு. ஏன்னா அவரே ஒரு டிஃபெண்டர். தமிழ் தலைவாஸோட per match first eleven point eighty two per match. அடுத்தது ஹரியானா தான் second eleven point twenty one. மூணாவது புனேரி பல்டன் டென் பாயிண்ட் ஃபிஃப்டி நைன். நாலாவது Patna Pirates ten point thirty two. Final விளையாண்டவங்க ஹரியானா செகண்டு, பாட்னா ஃபோர்த்து. ஆனால் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் இருந்த நம்ம டிஃபென்ஸில் ஃபர்ஸ்ட் இருந்தோம். இன்ஸ்பைட் ஆஃப் சாகர் வேறு இல்லை, அதுக்கு நான் அப்புறம் வரேன். அது இல்லாமல் successful tackle per match eleven point eighty டூன்னா பாருங்கள், ஃபர்ஸ்ட் ரேங்க் நமக்கு. சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவர் ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட் தேர்ட்டின் மூணாவது ரேங்க்கு. ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து Haryana forty five point ninety eight. Difference ஒன்றும் அவ்வளோ இல்லை, பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் தான் ஃபர்ஸ்ட்டுக்கும் நம்ம தேர்ட் ரேங்க்குக்கும். அதே மாதிரி டோட்டல் பாயிண்ட்ஸ் கன்சீடட் கிவன் நம்ம கிட்ட இருந்து எவ்வளோ பாயிண்ட் அவங்க எடுத்துன்னு போனாங்கன்னா எழுநூற்றி அறுபத்தோரு பாயிண்ட்டு, செவன்த் ரேங்க்கு. புல்ஸ் தான் அதிகம், எட்நூற்றி எண்பத்தேழு பாயிண்ட் கொடுத்துருக்கு. நீங்கள் என்ன பர்தீப் நர்வால ப்ளேம் பண்ணிட்டு இருக்கீங்க? பாயிண்ட் கொடுத்தது அவங்க eight hundred eighty seven number one. Right, average point ஸ்கோர்டுன்னு பார்ப்பேன். ஒவ்வொரு மேட்சுக்கும் ஆவரேஜ் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணது தமிழ் தலைவர் thirty five point thirty two fourth rank. Patna Pirates தான் first thirty eight point eight. மூணு பாயிண்ட் தாங்க வித்தியாசம். See the difference. Narender ஃபிட்டாக இருந்திருந்தாலோ, சச்சின் தன்வர் பர்ஃபார்ம் நல்லா பண்ணியிருந்தாலோ, நிறைய பேர் சொன்னீங்க நீங்களும் தானே சார் சச்சினை புகழ்ந்தீங்க. ஏன்னா புகழ்ந்தோம் தான், விளையாடும் போது புகழ்வோம், சரியாக விளையாடினா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அதுக்காக அன்னைக்கு நான் மூணாம் கிளாஸ் பாஸ் ஆகிட்டேன் பாட்டுன்னு இப்போ மற்ற கிளாஸ்லாம் ஃபெயில் ஆகிட்டே இருக்க முடியுமா என்ன? அது மாதிரி தான் பாருங்க டிஃப்ரென்ஸு. ரைடில் சொல்கிறேன், அவ்வளோ யூ பெரிய ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இல்லை. ஓகே, சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள்ஸ்க்கு வருவோம். இரநூத்தி அறுபது சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் செகண்ட் தமிழ் தலைவாஸ். இவ்வளோ இருபத்தி ரெண்டு மேட்ச் தான் விளையாண்டாங்க. வேற ஹரியானாவோட சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் இரநூத்தி அறுபத்தொம்போது, இருபத்தி நாலு மேட்ச் விளையாண்டாங்க including final. Total raid points பார்த்தீங்கன்னா நானூற்றி ரெண்டு பாயிண்ட் நம்ம raid points, total raid points மட்டுமே டென்த் ரேங்க்கு. திரும்பி பார்த்தா இவங்க நிற்கிறாங்க புல்ஸ் முந்நூற்றி எழுபத்தெட்டு. அவருக்கு பின்னாடி பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே முந்நூற்றி எழுபத்தெட்டு, குஜராத் ஜெயிண்ட்டும் புல்ஸும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாட்னா பைரேட்ஸ் ஐநூற்றி அறுபத்தெட்டு, இருபத்தஞ்சு மேட்ச் விளையாடிருக்காங்க. அது வரை நம்ம நோட் பண்ணோம் அவங்களோட you know raid points, total raid points. Right, total tackle பாயிண்ட்ஸுக்கு வருவோம். தமிழ் தலைவர் two hundred seventy nine, Haryana வந்து டூ நைன்ட்டி. ஃபர்ஸ்ட் வந்து ஹரியானா டூ நைன்ட்டி, நம்ம டூ செவன்ட்டி நைன். ரெண்டு பேரும் டிஃபரன்ஸ் பதினொன்று தான் டேக்கிள் பாயிண்ட்ல. சூப்பர் டேக்கிள் வரும், அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் செக்மெண்ட் ஒரு டீமுக்கு சூப்பர் டேக்கிள் பண்ணுறது. ஏன்னா நீங்கள் சூப்பர் டேக்கிள் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்கள் ஆல் அவுட்லேருந்து எஸ்கேப் ஆயிடுறீங்க, கொஞ்சம் டிலே பண்ணுறீங்க ஆல் அவுட்டை, புரியுதுங்களா? ரெண்டு பேர் இருக்கும்போது தான் சூப்பர் டேக்கிள் வரும், ரெண்டோ மூணோ. அது ஒன்று. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட், அந்த ஆள் அவுட் பண்ணுறதுல உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் வருது. சூப்பர் டேக்கிள் இருக்கும்போது மெயின் ரைடர் தான் அனுப்புவாங்க. எதிர் சைடில் ரைடர் இருந்தால் பெரிய ஆள் தான் வருவாங்க. அவரை நீங்கள் பிடிச்சிங்கன்னா நிறைய வாட்டி தேவாங்கெல்லாம் பிடிச்சாங்க.
அது ரொம்ப முக்கியம். ஹரியானா ஸ்டீலர்ஸ் பிடிச்சா அங்கே ஃபைனல்லாம் தேவா உங்களுக்கு தெரியும். பாட்னா பைரேட்ஸ் சூப்பர் டேக்கிளோட இம்பார்ட்டன்ட் எலிமெண்ட்டே உங்களுக்கு வந்து ஸோ பாயிண்ட் இல்லாமல் ஆல் அவுட்டை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க. இல்லைன்னா பொத்து பொத்து பொத்துன்னு ஆல் அவுட் ஆக மாட்டீங்க. ரைட். சூப்பர் டேக்கிள் பத்தொம்போது பாயிண்ட் தான், பத்தொம்போது வாட்டி தான் நம்ம எடுத்திருக்கோம். டென்த் ரேங்க்கு. ஹையஸ்ட் வந்து பெங்களூர் புல்ஸ் முப்பத்தாறு வாட்டி நந்தல் சௌரப் நந்தெல்லாம் சேர்ந்து எடுத்திருக்காங்க. அவங்க குவாலிஃபை ஆகல, டுவெல்த் இருக்காங்க, அது விட்டுருங்க. ஆனால் அவங்க சூப்பர் டேக்கிள் பாருங்க, முப்பத்தாறு வாட்டி எடுத்திருக்காங்க அவங்க. மொத்தமாக ஓவராலாக பார்த்தீங்கன்னா தேவாங்க தான் அவங்க ஹையஸ்ட் ரைடர் முந்நூற்றி ஒன்று, நம்மளோட ஹையஸ்ட் ரைடர் நூற்றி மூணு. மோயின் கிட்டத்தட்ட இரநூறு பாயிண்ட் இருக்குது வித்தியாசம். அங்கே தான் மேட்ச் போச்சு ரைடில், அப்படி தானே சொல்லணும். பாட்னா வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாங்கன்னா அவங்க சச்சின் நீ போய் தமிழ் தலைவாஸ் ஒரு உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டுன்னு அமுச்சு விட்டு தேவாங்க அயனை வச்சுட்டு அவர் ரேதா சாப்பை யூஸ் பண்ணார். பட் ரேதாவை நவுத்திட்டாங்க, அது ஒரு விடுங்க, அதை நம்ம என்ன பண்ண முடியும். ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு ஒரு ஷாதுலு. ரைட். இப்போ டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் நிதிஷ் தான். செவன்ட்டி செவன் குரூப் ஸ்டேஜை பேஸ் பண்ணி தான் அவருக்கு அந்த ட்ராஃபி கொடுத்தது. அங்கித் ஜாக்லான் தான் எழுபத்தொம்போது. ஆனால் அவர் அஞ்சு இருபத்தஞ்சு மேட்ச் விளையாட்டார். குரூப் ஸ்டேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நம்ம நிதிஷ் தான் செவன்ட்டி செவன் நம்பர் ஒன். அவர் ஒரு லெஃப்ட் கார்னர். ஸோ இப்போ இம்பார்ட்டண்ட்டாக ரைட்டு கார்னர் என்ன, நமக்கு ரைட் கார்னர் எப்போதுமே சாகர், அவர் இல்லை இந்த வாட்டி. Right corner totally flop. Second highest வந்து வஸ்தாமி டிஃபெண்டர், எந்த பக்கம் வேணா ரைட் எடுப்பார். கவரை பற்றி கேட்க வேணாம், சுத்தம். சாகர் இல்லாதனால யோகேஷ்னு ஒருத்தர் இருக்கார், டபங் டெல்லி. ரைட்டு கார்னர் அவர் இந்த சீசனில் ஹையஸ்ட் எழுபத்தஞ்சு, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பாயிண்ட் வச்சுங்களேன். அதே வச்சாலும் நம்மளோட எழுபத்தஞ்சு பாயிண்ட் காணா போயிடுச்சாங்க ரைட்டு கார்னர் சாகர் இல்லாதனால, இன்ஜுரினால. சாகர் மட்டும் விளையாடி இருந்தாருன்னு வச்சுங்களேன், அது எழுபத்தஞ்சு பாயிண்ட் விட்டுருங்க, எழுபத்தஞ்சு மெயின் ரைடர் அவுட் பண்ணியிருப்பாரு. நம்ம கன்சீட் பண்ணியிருக்கோம் இல்லையா, எழுநூத்தி அறுபது பாயிண்ட் கொடுத்தோமே, அது கம்மியாக இருந்திருக்கும், கண்டிப்பாக குவாலிஃபை ஆகி போயிருப்போம். ஸோ டேக்கிளில் வந்து டூ நைன்ட்டி ஹரியானா ஃபஸ்ட்டு, நம்ம டூ செவன்ட்டி, பதினோரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ் டேக்கிளில். ஸோ டேக்கிள் அவர் cherananna நல்ல ஜாப் தான் பண்ணியிருக்காரு. அவரோட ஃபோட்டே அவரோட திறமை வந்து டிஃபென்ஸு, புரியுதுங்களா? இப்போ தான் அவர் கோச்சிங்காக வந்திருக்காரு. அவர் ஒன்றும் ரொம்ப வருஷமாலாம் கோச்சு மாதிரி இல்லை, மன்பிரீத் சிங் மாதிரியோ ரந்தீர் சிங் ஷெராவத் மாதிரிலாம் கிடையாது. அவர் இப்போ தான் கோச் ஆனவர். ஸோ அவரோட டிபார்ட்மெண்ட்டை கரெக்டாக பார்த்துக்கிட்டாரு. ஓகே, நோ நோ கிரம்பிளிங். இப்போ கௌதம் கம்பீர் பேட்டிங் டிபார்ட்மெண்ட் சரியாக பார்த்துக்கல, அவரோட டிபார்ட்மெண்ட் தான் அது. போலர் பும்ரா நல்லா தானே போட்டாங்க. அஞ்சு டெஸ்ட் மேட்ச்சில் மூணு டெஸ்ட் மேட்ச் ஆல் அவுட் பண்ணாங்களே எல்லாரையும். போலர் நல்லா தான் போட்டாங்க, பேட்ஸ்மேன் தானே சொத்த பண்ணுறது யார் பொறுப்பு? அப்போ பேட்டிங் தெரிஞ்ச கம்பீர் அங்கே. அதே மாதிரி இங்கே வந்து ரைட்டு தெரிஞ்ச கோச் நம்மகிட்ட இல்லை. அப்படி பார்த்தா உதயகுமார் நிறைய டிப்ஸ் கொடுத்து இருக்கணும். அப்புறம் ரைடில் தான் மெயின் டிஃப்ரென்ஸ் தோத்தது. ஐநூற்றி அறுபது பாயிண்ட்டுங்க பாட்னா ஃபர்ஸ்ட்டு, நம்ம நானூற்றி ரெண்டு, கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தாறு பாயிண்ட் கான். தமிழ் தலைவா சொல்கிறேன், நூ நூற்றி அறுபத்தாறு பாயிண்ட் மைனஸ், வேற இப்போ டேக்கிளில் மைனஸ் லெவன் தான். ரைட், இதுதான் என்னோட ஒப்பீனியன். உங்ககிட்டே விட்டுறேன். இப்போ சேரன் அண்ணா வேணுமா வேண்டாமான்னு நீ என்ன நினைக்கிற அதை சொல்லு. நான் என்ன நினைக்கிறது முக்கியம் இல்லை, மேனேஜ்மெண்ட் என்ன நினைக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஆஸ் அ ஃபேன்ஸ் தான் முக்கியம். நான் என்ன நினைக்கிறேன்னு அப்புறம் சொல்கிறேன். பொறுமையாக பார்த்து அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.